ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம். மூதுரை. மன்னனை விட சிறப்புடையவன் யார்? கற்றவன். கற்றவன் மன்னனை விட சிறப்புடையவன். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றவர் யார்? ஔவையார். மூத்தோர் கூறும் அறிவுரை எனும் பொருள் தரும் தலைப்புடைய நூல் மூதுரை. மூதுரை என்பதன் பொருள் மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரையில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. மூதுரையில் இடம்பெற்றுள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. துன்பம் வெல்லும் கல்வி. கல்வி அழகை பெறுவதற்கான வழி. கல்வி அழகை பெறுவதற்கான வழி கற்றபடி நிற்பது. எது இல்லாவிடில் கல்வி பயனற்றது? பண்பாடு இல்லாவிடில் கல்வி பயனற்றது. நாம் யாருடன் சேரக்கூடாது? தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. எதனை நம்பி வாழக்கூடாது? மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் சிறப்பு பெயர் என்ன? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். எவ்வாறு வாழ்ந்தால் பெருமை பெறலாம்? மேதைகள் சொன்னது போல் வாழ்ந்தால் பெருமை பெறலாம். கல்விக்கண் திறந்தவர். ஆரம்ப பள்ளி எத்தனை தூரத்தில் இருக்க வேண்டும் என்று பாடப்பொருள் கூறுகிறது? ஆரம்ப பள்ளி ஒரு மைல்கல் தூரத்திலும், நடுநிலை பள்ளி மூன்று மைல் தூரத்திலும், உயர்நிலை பள்ளி ஐந்து மைல் தூரத்திலும் இருக்க வேண்டுமென பாடப்பகுதி கூறுகிறது. காமராசர் பதவியேற்ற போது மூடப்பட்டிருந்த தொடக்க பள்ளிகளின் எண்ணிக்கை என்ன? காமராசர் பதவியேற்ற போது மூடப்பட்டிருந்த தொடக்க பள்ளிகளின் எண்ணிக்கை ஆறாயிரம். காமராசர் எத்தனை பள்ளிகளை தொடங்கப் போவதாக கூறினார்? ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்கப் போவதாக காமராசர் கூறினார். பள்ளிகளின் வசதிகளை பெருக்க காமராசர் நடத்தியது என்ன? பள்ளிகளின் வசதிகளை பெருக்க காமராசர் நடத்தியது பள்ளி சீரமைப்பு மாநாடுகள். காமராசரின் பெயர் சூட்டப்பட்ட பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் எது? காமராசரின் பெயர் சூட்டப்பட்ட பல்கலைக்கழகம் அமைந்த இடம் மதுரை.
காமராஜருக்கு பாரத ரத்னா வழங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு காமராஜருக்கு பாரத ரத்னா வழங்கப்பட்டது. சென்னையில் எந்த விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? சென்னையில் உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. காமராசர் மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ள இடம் கன்னியாகுமரி. காமராசர் மணிமண்டபம் அமைந்த ஆண்டு இரண்டாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரமாவது வருடம், ரெண்டு பத்து இரண்டாயிரம். நூலகம் நோக்கி. ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள நாடு? ஆசியாவின் மிகப்பெரிய நூலகம் அமைந்துள்ள நாடு சீனா. ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எங்கு அமைந்துள்ளது? ஆசியாவின் இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் சென்னையில் அமைந்துள்ளது, அண்ணா நூற்றாண்டு நூலகம். இந்த வினாவிற்கான விடை தற்போதைய புத்தகத்தில் மூன்றாவது மிகப்பெரிய நூலகம் என்றும் கொடுக்கப்பட்டுள்ளது. சிறந்த நூலகருக்கான விருது எது? சிறந்த நூலகருக்கு வழங்கப்படும் விருது எது? ச ரா அரங்கநாதன் விருது. சிறந்த நூலகருக்கான விருது ச ரா அரங்கநாதன் விருது. நூலகம் இல்லாத பகுதிகளுக்காக தமிழக அரசு தொடங்கிய திட்டம் என்ன? நூலகம் இல்லாத பகுதிகளுக்காக தமிழக அரசு தொடங்கிய திட்டம் நடமாடும் நூலகம். ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆற்றுணா வேண்டுவது இல் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் பழமொழி நானூறு. அப்துல் கலாம் பிறந்த தினம் என்னவாக கடைபிடிக்கப்படுகிறது? அப்துல் கலாம் பிறந்த தினம் மாணவர் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. யாருடைய பிறந்த தினம் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது? விவேகானந்தருடைய பிறந்த தினம் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆங்கில சொல்லுக்கு ஏற்ற தமிழ் சொல் கண் கண்டறிக. எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. லிஃப்ட் மின் தூக்கி. ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை எடுத்து கூறும் நற்பண்புகள் எத்தனை? எட்டு. ஒப்புரவு என்பதன் பொருள் என்ன? பிறருக்கு உதவுதல். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை எந்த பா வகையைச் சேர்ந்தது? ஆசாரக்கோவை வெண்பா வகையை சேர்ந்தது. ஆசாரக்கோவையில் இடம்பெற்றுள்ள வெண்பாக்கள் எத்தனை? ஆசாரக்கோவையில் இடம்பெற்றுள்ள வெண்பாக்கள் நூறு.
கண்மணியே கண்ணுறங்கு. இழைத்து என்பதன் பொருள் என்ன? இழைத்து என்பதன் பொருள் செய்து அல்லது பதித்து. இந்த சொல்லுக்கான பொருள் இடம்பெற்றுள்ள தொடரை பொறுத்து மாறுபடுகிறது. புத்தகத்தில் செய்து என்றும் பதித்து என்றும் இருக்கிறது. அதனால் அந்த தொடர் இடம்பெற்றுள்ள பொருளை பொறுத்து இதற்கான சொல்லை கண்டறிய வேண்டும். முத்தேன் எவை முத்தேன்? மலைத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன். மலைத்தேன், பொந்துத்தேன், கொசுத்தேன். உதித்த என்பதன் எதிர்ச்சொல் என்ன? உதித்த என்பதன் எதிர்ச்சொல் மறைந்த. தமிழர் பெருவிழா. தமிழர் விழாக்கள் எதனை எடுத்துக்காட்டுகின்றன? தமிழர் விழாக்கள் நாகரிகம் மற்றும் வீரத்தினை எடுத்துக்காட்டுகின்றன. தமிழர்கள் விதைக்கும் மாதம் எது? தமிழர்கள் விதைக்கும் மாதம் ஆடி. அறுவடை மாதம் தை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். போகி கொண்டாடப்படும் நாள் மார்கழி இறுதி நாள். போகி கொண்டாடப்படும் நாள் மார்கழி இறுதி நாள். பண்டைய காலத்தில் போகி பண்டிகை எத்தகைய விழாவாக கொண்டாடப்பட்டது? பண்டைய காலத்தில் போகி பண்டிகை இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. இந்திர விழாவில் வழிபடப்படும் கடவுள் யார்? இந்திர விழாவில் மழை கடவுளுக்கு வழிபடுவர். திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள் எது? திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கும் நாள் தை முதல் நாள். திருவள்ளுவர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? திருவள்ளுவர் தினம் தை இரண்டாம் நாள் கொண்டாடப்படுகிறது. மாடு என்பதன் பொருள் செல்வம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் ஆண்டு எவ்வாறு கண்டுபிடிப்பது? இரண்டாயிரத்தி இருபத்தைந்துடன் முப்பத்தி ஒன்றினை கூட்ட இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கிடைக்கும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கான திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தாறு. நடப்பு ஆண்டுடன் முப்பத்தி ஒன்றினை கூட்ட திருவள்ளுவர் ஆண்டு கிடைக்கும். லோரி எனும் விழா கொண்டாடப்படும் மாநிலம் எது? லோரி எனும் விழா கொண்டாடப்படும் மாநிலம் பஞ்சாப். இந்த வினா ஏற்கனவே டெட்டு தேர்வில் கேட்கப்பட்ட வினா. லோரி கொண்டாடப்படும் மாநிலம் பஞ்சாப். ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் பொங்கல் தினம் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது?
மகர சங்கராந்தி. ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் பொங்கல் தினம் மகர சங்கராந்தி என்று கொண்டாடப்படுகிறது. குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் பொங்கல் எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்களில் பொங்கல் தினம் உத்தராயன் என்று கொண்டாடப்படுகிறது. மனம் கவரும் மாமல்லபுரம். நரசிம்மவர்மனின் சிறப்பு பெயர் என்ன? மாமல்லன். அர்ஜுனன் தபசு எந்த வகை சிற்பக்கலையை சார்ந்தது? அர்ஜுனன் தபசு புடைப்புச் சிற்ப வகையைச் சேர்ந்தது. பகீரதன் தவம் சிற்பத்தில் எத்தனை சிற்பங்கள் உள்ளன? பகீரதன் தவம் சிற்பத்தில் நூற்றி ஐம்பதற்கும் மேலான சிற்பங்கள் உள்ளன. அர்ஜுனன் தபசில் குறிப்பிட்டுள்ள நதி. அர்ஜுனன் தபசில் குறிப்பிட்டுள்ள நதி ஆகாய கங்கை. சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? சிற்பக்கலை நான்கு வகைப்படும். குடைவரை கோயில்கள், கட்டுமான கோயில்கள், ஒற்றைக்கல் கோயில், புடைப்புச் சிற்பம். நான்கு வகை சிற்பக்கலைகளும் அமைந்துள்ள ஒரே இடம் மாமல்லபுரம். சிப்ஸ் என்ற சொல்லின் தமிழாக்கம் என்ன? சிப்ஸ் என்ற சொல்லின் தல தமிழாக்கம் சில்லுகள். திருக்குறள். ஆவது போல கெடுவது எது? ஆவது போல கெடுவது களவினால் ஆக்கிய செல்வம். அறிவுடையவர் எதனை பேசமாட்டார்? அறிவுடையவர் பயன்தரா சொற்களை பேசமாட்டார். நிலையான செல்வம் எது? நிலையான செல்வம் ஊக்கம். நானிலம் படைத்தவன். சமர் என்பதன் பொருள் என்ன? சமர் என்பதன் பொருள் போர். எக்களிப்பு என்பதன் பொருள் என்ன? எக்களிப்பு என்பதன் பொருள் பெருமகிழ்ச்சி. முடியரசனின் இயற்பெயர். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. முடியரசனின் பிற நூல்கள் வீரகாவியம், காவியப்பாவை, பூங்கொடி. முடியரசனின் பிற நூல்கள் வீர வீரகாவியம், காவியப்பாவை, பூங்கொடி. திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் முடியரசன். முடியரசனின் சிறப்பு பெயர் திராவிட நாட்டின் வானம்பாடி. அஞ்சாமை மிக்கவன்தான் ஆனாலும் சான்றோர் அஞ்சுவதை அஞ்சி விலக்கிடுவான். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புதியதொரு விதி செய்வோம்.
கடலோடு விளையாடு. இந்த பாடலில் ஒவ்வொரு பொருளும் மற்றொரு பொருளுக்கு உவமையாக கொடுக்க கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே எந்த பொருள் எதற்கு உவமையாக கொடுக்கப்பட்டுள்ளது என்பது பொருத்துக வினாவில் கேட்கலாம். அதனால் ஒவ்வொன்றுத்துக்கும் எந்தெந்த பொருள் பொ உவமையாக கொடுக்குது அப்படிங்கிறத நேராக படிப்போம். விடிவெள்ளி விளக்கு, விரிகடல் பள்ளிக்கூடம், அடிக்கும் அலை தோழன், மேகம் குடை, வெண்மணல் பஞ்சுமெத்தை, விண் இடி காணும் கூத்து, பாயும் புயல் ஊஞ்சல், பனிமூட்டம் போர்வை, காயும் கதிர் கூரை, கட்டுமரம் வாழும் வீடு, மின்னல் வரி அரிச்சுவடி, மீன்கள் நம் பொருட்கள், முழு நிலவு கண்ணாடி, நீச்சல் யோகம், தொழும் தலைவன் பெருவானம். அதாவது கடலில் கடலில் போய் மீன் பிடிக்க போகிறவங்க ஒரு ஒரு பொருளும் அவங்களுக்கு எப் என்னவா பயன்படுது அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறது மாதிரியான அந்த பாடல் இடம்பெற்றிருக்கும். அப்போ விடிவெள்ளி தான் அவங்களுக்கு வந்து விளக்காக செயல்படுது. வானத்தில் தெரிகிற விடிவெள்ளி விளக்காக தெரியுது. விரிகடல் பள்ளிக்கூடமாக இருக்குது. கடலில் அடிக்கும் அலை அவர்களுடைய தோழன். வானத்தில் இருக்கும் மேகம்தான் அவர்களுடைய குடை. வெண்மணல் வந்து பஞ்சுமெத்தை. விண்ணினுடைய இடை இடி காணும் கூத்து. அவங்க கடலில் இருக்கும்போது புயல் வரும்போது அந்த ஓடம் அவர்கள் போகிற படகு வந்து ஆடுது இல்லையா, அப்போ அந்த பாயும் புயல் வந்தால் அது எங்களுக்கு ஊஞ்சல் மாதிரி இருக்குது அப்படி சொல்கிறாங்க. பனி மூட்டத்தை தான் நாங்கள் போர்வையாக போத்திக்கிறோம். காயும் கதிர் தான் எங்களுக்கு கூரையாக இருக்குது. கட்டுமரத்துலேயே நாங்கள் எப்பயும் இருக்கோம், அப்போ அதுதான் எங்களுடைய வாழும் வீடு. மின்னல் வரி அரிச்சுவடி, மீன்கள் தான் எங்களுடைய பொருட்கள். முழு நிலவு எங்களுடைய கண்ணாடி. நீச்சல் யோகம், நாங்கள் தொழும் தெய்வம் த நாங்கள் தொழும் தலைவன் பெருவானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நெய்தல் திணைக்குரிய பூ தாழம்பூ. நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை தொகுத்தவர் சு சக்திவேல். நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை தொகுத்தவர் சு சக்திவேல். வளரும் வணிகம். பொருளை வாங்குபவர் நுகர்வோர், பொருளை விற்பவர் வணிகர். ஒன்றாக பயணம் செய்யும் வணிகர் குழு என்னவென்று அழைக்கப்படுகிறது? ஒன்றாக பயணம் செய்யும் வணிகக் குழு வாணிகச் சாத்து, வாணிகச் சாத்து என்று அழைக்கப்படுகிறது. துறைமுக நகரங்களை எவ்வாறு அழைக்கிறார்கள்? துறைமுக நகரங்களை பட்டினம், பாக்கம் என்று அழைக்கிறார்கள்.
சீனாவிலிருந்து தருவிக்கப்படும் பொருட்கள் யாவை? சீனாவிலிருந்து தருவிக்கப்படும் பொருட்கள் கண்ணாடி, கற்பூரம், பட்டு. நடுவு நின்ற நன்னெஞ்சினார் என்ற வரிகள் யாரை குறிப்பிடுகிறது? நடுவு நடுவு நின்ற நன்னெஞ்சினார் என்று குறிப்பிடப்படுபவர் வணிகர். இவ்வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? நடுவு நின்ற நன்னெஞ்சினார் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலை. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சுற்றி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. பாலொடு வந்த கூழொடு பெயரும் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பாலொடு வந்த கூழொடு பெயரும் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. பொன்னொடு வந்து கரியொடு பெயரும் பொன்னொடு வந்து கரியொடு பெயரும் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. சிற்பம் செதுக்கும் போது கிடைக்கும் கல் தூளை கோலமாக கோலமாவாக மாற்றும் முறையை எவ்வாறு குறிப்பிடலாம்? சிற்பம் செதுக்கும் கல் தூளை கோலமாவா கோலமாவாக மாற்றும் முறை மதிப்பு கூட்டுதல் என்று அழைக்கப்படுகிறது. கலைச்சொல்லுக்கேற்ற சொற்களை தருக. பண்டம் கமாடிட்டி பண்டம் கமாடிட்டி. பயணப்படகு ஃபெர்ரீஸ் பயணப்படகு ஃபெர்ரீஸ். நுகர்வோர் கன்சியூமர் நுகர்வோர் கன்சியூமர். தொழில் முனைவோர் என்டர்பிரனியர் தொழில் முனைவோர் என்டர்பிரனியர். கலப்படம் அடல்ட்ரேஷன் கலப்படம் அடல்ட்ரேஷன். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவத்திலுள்ள இலக்கண பகுதிகள். இன எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இன எழுத்துக்களாக இருக்கின்றன. க, ஞ, ச, ங, ட, ண, த, ந, ப, ம, ர, ந. இட இடையின எழுத்துக்கள் ஒன்றுக்கொன்று இனமானவை. இடையின எழுத்துகள் ஒன்றுக்கொன்று இனமானவை. உயிர் எழுத்துகளில் குறிலுக்கு நெடில் எழுத்துக்களும் நெடிலுக்கு குறில் எழுத்துக்களும் ஒன்றுக்கொன்று இனமானவை. ஆனால் இவை நடைமுறை வாக்கியத்தில் பயன்படுவதில்லை, அளபெடுத்தலில் மட்டுமே பயன்படும்.
ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து இல்லை. இணை எழுத்து இல்லாத ஒரே எழுத்து ஆயுத எழுத்து. மயங்கொலிகள் மொத்தம் எத்தனை? மயங்கொலிகள் எட்டு. ந, ண, ண, ல, ள, ழ, ர, ர. சுட்டெழுத்துகள் எத்தனை? சுட்டெழுத்துக்கள் மூன்று. அ, இ, உ. சுட்டெழுத்துக்கள் அ, இ, உ. சுட்டெழுத்துக்களை அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு என்று வகைப்படுத்தலாம். இந்த பாடப்பகுதியை நேரடியாக புத்தகத்தில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு, சுட்டு திரிபு. இதற்கான எடுத்துக்காட்டுகளும் புத்தகத்தில் இருக்குது. ஒரு ஒரு வகைக்கும் எந்தெந்த வா வார்த்தைகள் வருது அப்படிங்கிறது நேரடியாக அதோடைய விளக்கத்தை படிச்சுக்கோங்க. வினா எழுத்துக்கள் எத்தனை? வினா எழுத்துக்கள் ஐந்து. ஏ, ஏ, ஆ, யா, ஓ. ஏ, ஏ, ஆ, யா, ஓ. முதலில் வரக்கூடிய வினா எழுத்து ஏ, யா. சொல்லின் முதலில் வரக்கூடிய வினா எழுத்துகள் ஏ, யா. சொல்லின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துகள் ஆ, ஓ. சொல்லின் இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்துகள் ஆ, ஓ. சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்துக்கள் ஏ. சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. இதற்கும் ஒரு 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 பகுதிக்கும் நிறைய எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருப்பாங்க. இதுவும் புத்தகத்தில் நேரடியாக ஒரு தடவை படிச்சுக்கோங்க.